சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ஆஃபீஸில் உள்ள எல்லாருமே வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கவும், அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க பிரபுன்னு ஒருத்தர் வந்து அவங்க ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃபுங்களுக்காக வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரிக்கு வந்து திடீர்னு இவங்களுக்குலாம் வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவங்க ஜானு வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்க யாருக்குமே வந்து வேலை போகாது அப்படின்னு சொல்லவும், சிபி நீ இந்த மாதிரிக்கு ஒரு விஷயத்தை பண்ண போகிறதா இருந்தால் என்கிட்ட நீ சொல்லியிருக்கணும்ல அப்படிங்கும்போது, எங்க பாரு ஜானு, இவங்களுக்காக என்கிட்ட நீ இந்த மாதிரி நீ பேசுவியா? அப்போ நானா வந்து எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படிங்கும்போது, நீ முடிவு எடுக்கலாம், நான் வந்து தப்புன்னு சொல்லலை, ஆனால் அதுக்காக வந்து இவங்களை வேலையை விட்டு தூக்குறது சரியில்லை, திடீர்னு இவங்களை வேலையை விட்டு தூக்குனேன்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதனால வந்து சிபியோட கோபம் அவங்க பிரபு பக்கம் திரும்புது. இவனால தான் ஜானு வந்து இப்படி எல்லாரும் முன்னாடியும் நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பிரபு பார்த்து அவங்க கோவப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, சரி உங்களுக்கு வேலை எப்பவும் போல இருக்குது, நீங்கள் வேலையை பார்க்க போங்க, சிபி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது சிபி வந்து பிரபு பார்த்து முறைச்சு பார்த்துட்டே போகவும், அப்போ உடனே ஜானு வந்து பிரபு கிட்ட சொல்கிறாங்க, நீ வேலைக்கு போகலன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் என்ன இருந்தாலும் நீங்கள் எனக்கு வேலை தரமாட்டீங்க, ஏன்னா இவங்களுக்காக நான் உங்ககிட்ட சண்டை போட்டோம்ல, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கார் கண்ணாடியில் வர நான் வந்து கள்ள தூக்கி எறிஞ்சேன் அப்படிங்கும்போது, இப்போ பாரு நான் சொல்கிறத கேளு, நான் வந்து இப்போ அதுக்காக உனக்கு வேலை கிடையாதுன்னு சொன்னேன்னா என்ன, நீ எப்பவும் போலயே நீ வேலைக்கு போகலாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் துணியெல்லாம் துவைச்சதுக்கு அப்புறமா அவங்க காய போடுறதுக்காக போகும்போது அப்போ சிபி வந்து கேட்குறாங்க, என்ன தமிழ் மிஷினில் துணியை போட வேண்டியதுதானே, எதுக்காக நீ கையில் துவைச்சிருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை இதெல்லாம் கொஞ்சம் கையில் துவைக்கிற துணி, அதனால தான் நான் கையில் வாஷ் பண்ணேன் அப்படிங்கும்போது, அப்போ சம்யுக்தா சிபிக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து சிபி வந்து கட் பண்ணிட்டு இருக்கும்போது யார் சம்யுக்தாவான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவள் தான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாளா, அப்படி பேச வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, நான் தான் அவளை வேண்டான்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டோம்ல அப்படிங்கவும், அவாய்ட் பண்ணாலும் உனக்கு ஃபோன் பண்ணிட்டு தானே இருக்கிறா அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான், அவளை வேண்டான்னு நான் சொல்லியாச்சுது, அப்புறமா எதுக்காக அவகிட்ட எனக்கு பேச்சு வேண்டி கிடக்குது அப்படிங்கும்போது, அப்போ பரவாயில்லையே உண்மையிலேயே நீங்கள் என் மேலே அன்பாக இருக்கிறீங்களா என்ன அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அது நான் ஜானுக்காக நான் போட்ட நடிப்பு தான் அப்படிங்கும்போது, எனக்கு அதை கூட புரிஞ்சிக்க முடியாதான் என்ன, நடிப்புனா எது, இல்லை உண்மையில நீங்கள் எப்படி பண்ணிடுறீங்கன்னு சொல்லி கூட என்னால் புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கும்போது, எங்கள் பாரு தமிழ் நீ பாட்டுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, என் மனசில் அப்படி எதுவுமே கிடையாது, ஜானு நல்லா இருக்கணும், அதுக்காக நான் எதனாலும் செய்வேன் அப்படிங்கும்போது, அப்போ தமிழ் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க துணியை காயப்படுறதுக்காக வரவும், அப்போ சிபியும் மொட்டை மாடிக்கு வந்துக்கிட்டு அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அப்போ கணேஷ் வந்து அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்களா, இப்போமே நான் ஜானு அம்மாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஜானுவும் அவங்க மீனாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. அத்தை சிபியும் தமிழும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க எனக்கு என்னமோ வந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிற மாதிரிக்கு நடிக்கிறாங்க போலுக்கு, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லவும், அடுத்தது பார்த்தோம்னா அவங்க மீனா ஜானு கணேஷ் மூணு பேருமே வந்து பார்க்குறாங்க. அப்போ சிபியும் தமிழும் வந்து அவங்க பார்க்கறத பார்த்துருந்தாங்க. ஐயோ அவங்க நம்மளை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ற மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கவும், இதை பார்த்துட்டு இருக்கிற கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் இப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் இப்போ மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்னென்ன புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரும் வைக்கும், அது சகஜம் தானே. இப்போ பாரு அவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூட்டிட்டு போகவும் அவங்க போனதுக்கு அப்புறமா உடனே வந்து அவங்க தமிழ் பார்க்குறாங்க. அதுதான் அவங்க பொய்யாச்சுலா, இன்னும் என்ன நடிப்பு வண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே சிபி வந்து ஐயோ என் வாழ்க்கை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதே, இப்போ என்ன பண்றதுக்குன்னு எனக்கு தெரியலையே, நான் நடிக்கிறேன் இல்லைன்னா நடிக்காம இருக்கிறேன்னா என் மனசுல இருந்து என்னதான் இருக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேக்கு அப்படின்னு சிபி வந்து அப்படியே குழப்பத்தோடு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற தமிழ் வந்து அப்படியே சிரிச்சுட்டு போயிருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ஜெயராணியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ஆபீஸ்க்காக கிளம்பிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க தேனுகிட்டையும் இசைக்கிட்டையும் சொல்றாங்க, இங்க பாரு ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து தமிழோட அம்மாவா நடிக்கிறாங்களா அவங்க சொல்றாங்க, என்ன ஜெயா நீ வந்து குழந்தைங்களை பத்தி கவலைப்படாத, நான் இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ முத்தம்மா வந்து அவங்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வரவும், என்ன முத்தம்மாக்கா எனக்காக எதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்க, எனக்கு வேண்டாம் நான் எடுத்துட்டு அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஜெயா அப்படி பேசிட்டு இருக்கிற, சின்ன வயசுல இருந்து நீ ஸ்கூலுக்கு போகும்போது உனக்காக நான் தானே சாப்பாடெல்லாம் கட்டி தருவேன், அப்படி இருக்கும்போது இப்பவும் நான் உனக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன இருந்தாலும் சரிதான் ஆபீஸ்க்கு போறதை பத்தி எவ்வளவு சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஆமா என்ன இருந்தாலும் சரி அவங்க அம்மாவே பார்த்துட்டே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஜெயா முகத்துல இப்பதான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே போங்க கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராணி பார்த்தோம்னா அவங்க ஆபீஸ்க்கு கிளம்புறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஜெயராணி அங்க ஆபீஸ்ல எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப அங்க மீனா வராங்க. உடனே வந்து ஜானு கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மீனா திடீர்னு வந்திருக்கிற, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை ஒரு இதில் சைன் பண்ணணும்னு சொன்னாங்களா அதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கும்போது, பாத்தியா நான் கூட மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தவங்க வந்து அவங்க சொல்லிட்டு போறாங்க, இங்க பாரு சின்ன மேடம் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் கூல்ட்ரிங்க்ஸ் கொடு அப்படிங்கும்போது உடனே வந்து ஜெயராணி வந்து நினைச்சிருந்தாங்க, சின்ன மேடம்னா தமிழ் தான் போலுக்கு, அப்போ ஆக மொத்தத்தில் அம்மா மேடம்னா அப்போ தமிழ் தான் சின்ன மேடம் போலுக்கு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு போகவும் அப்போ தமிழ் அங்கே வந்துருந்தாங்க. என்ன தமிழ் என்ன அங்கே வந்திருக்கிற அப்படின்னு மீனா கேட்கும்போது, இல்லை ஜானுமா கிட்ட ஒரு சைன் வாங்கணும் அதுக்காக தான் வந்திருக்கிற அப்படின்னு சொல்லவும் அந்த நேரம் பார்க்க கரெக்டாக ஜெயராணி வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வராங்க. ஜெயராணியை பார்த்ததுமே மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க, இவ எங்க எங்க இருந்துட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது உடனே வந்து ஜானு வந்து சொல்றாங்க, இவ அங்கே தான் வேலை பார்க்குறா அப்படிங்கும்போது, அத்தை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்ட்டு உடனே மீனா கோவத்தோட அவங்க நேராக வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ கணேசும் அமுதாவும் இருக்கவும், என்ன மீனா என்னாச்சு அப்படிங்கும்போது ஆபீஸ்ல என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது சொல்றாங்க. நான் தான் சொன்னோம்ல என்ன இருந்தாலும் சரிதான், என்னைக்கா இருந்தாலும் அம்மாவும் பொண்ணு ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கவும் அது நடக்கவே நடக்காது, அப்படி மட்டும் வந்து அத்தை ஜெயராணியை வந்து இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டே போயிருவேன் அப்படின்னு கோவத்தோட அமுதா கிட்டையும் கணேஷ் கிட்டே சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜானுவும் தமிழும் வராங்க. உடனே மீனா வந்து அத்தை கொஞ்சம் இருங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படிங்கும்போது உடனே தமிழ் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை இப்போ தானே வந்து ஜானுமா வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பேசுங்களா அப்படிங்கும்போது, இங்க பாரு நீ ஒன்றும் எனக்கு உத்தரவிட்டு இருக்க வேண்டாம், எங்க அத்தை கிட்ட எப்போ பேசணும் என்ன பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் உத்தரவிட வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ ஜானு வந்து சொல்லு மீனா அப்படிங்கிறாங்க. நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க, அந்த ஜெயாவை நான் வந்து அதுக்கப்புறமா நான் சந்திக்கவும் மாட்டேன், அவகிட்ட பேசவும் மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ என்னன்னா வந்து அவளை ஆபீஸ்ல நீங்க வந்து அவளுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துருவீங்க, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு அதை நான் வேணும்னு வேலைக்கு சேர்க்கல, சந்தர்ப்ப சூழ்நிலையால அவளை வேலைக்கு சேர்க்க வேண்டியதாகி போச்சு அப்படிங்கும்போது, இல்லத்த அவ கண்டிப்பா அந்த ஆபீஸ்ல இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது உடனே தமிழ் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, நான் தான் வந்து அவங்கள ஆபீஸ்ல வேலைக்கு சேர்த்த அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த மாதிரிக்கு நீ முடிவு எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப தமிழ் சொல்றாங்க, இங்க பாருங்க, அவங்க கூட அவங்க கணவரும் கிடையாதான், 3 பசங்களை வச்சிருக்கிறாங்க, அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லி தான் அவங்க இந்த ஆபீஸ்ல வேலைக்காக வந்தாங்க. அதனாலதான் மற்ற ஸ்டாஃப் மாதிரிக்கு அவங்களும் ஒரு ஸ்டாஃப் தான், மற்றபடி அவங்க எந்த உரிமையும் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் வந்து அவளை அந்த ஆபீஸ்ல வேலைக்காக வந்து நீ சேர்க்கவே கூடாது அப்படிங்கும்போது அப்ப ஜானு சொல்றாங்க, இங்க பாரு, நான் ஒன்னும் அவளை என் பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வேலையில சேர்க்கல, மற்றவங்கள மாதிரிக்கு அவளும் ஒரு ஸ்டாஃப் தான் அப்படிங்கும்போது உடனே வந்து தமிழ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாத்த அவங்களால எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ஜானு வந்து சொல்றாங்க, அங்க பாரு தமிழ், நீ சொன்னதுக்காக தான் நான் அவளை இந்த வேலையில சேர்த்துக்கிட்டேன். ஆனா எனக்கு ஆபீஸோட எனக்கு குடும்பம் தான் முக்கியம். ஆனா அந்த குடும்பத்துல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவளால வரும்னு சொல்லி எனக்கு தோணுச்சுன்னா அதுக்கப்புறவு நான் நீ சொன்னா இல்ல வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அடுத்த நிமிஷமே அவளை நான் வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து கோபத்தோட போகவும் இதை கேட்டதுமே தமிழுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா மீனாவும் தமிழை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு போகும்போது அப்ப கணேஷ் வந்து அமுதா கிட்ட சொல்றாங்க, இது நல்லதுக்கு இல்ல, இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா இப்படியே இருந்துட்டு இருந்தானா அதுக்கப்புறம் அம்மாவையும் பொண்ணையும் இந்த தமிழை ஒண்ணு சேர்த்து வச்சிருவா போலுக்கு, இது எவ்வளவு சீக்கிரம் கட் பண்ணி விடணுமோ கட் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப தமிழ் வந்து நேரா பிரகாச பாக்குறதுக்காக வராங்க. அப்ப பிரகாஷ் வந்து என்னம்மா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாமா இந்த மாதிரிக்கு வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, அத்தை இன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்தாங்க, அம்மாவை பார்த்ததுமே அவங்க ரொம்பவே கோவத்தோட திட்டிகிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, ஜானுமாவும் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, இங்க பாரு அந்த மீனாவை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ அவளை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது, எப்படி மாமா நான் கவலைப்படாம இருக்க முடியும், நீங்க இன்னும் குணமாகாத மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது அத்தையை எப்படி சமாதானப்படுத்த முடியும் அப்படிங்கும்போது இப்போ பிரகாஷ் சொல்றாங்க, அங்க பாரு தமிழ், நான் வந்து அமைதியாக தான் இருந்துட்டு இருக்கிறேன், ஆனால் ஒரு கட்டத்தில் ஜெயராணிக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக வந்து நான் குணமடைஞ்ச மாதிரிக்கு நான் வந்து எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே தமிழும் வந்து மாமா நீங்கள் சொல்றதா கரெக்டாக இருக்குமான்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு தமிழ், நான் நடிக்கிற வரைக்கும் நடிக்கிறேன், ஆனால் ஜெயராணிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் குணமடைஞ்சது மாதிரிக்கு நான் திரும்ப நான் எழுந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கணேஷ் வந்து பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஜெயராணி எப்படி ஆபீஸ் வரைக்கும் வந்துட்டா, இவன் அந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொல்லி என் தங்கச்சிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவளை என் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவா, இதெல்லாம் நடந்துடக்கூடாது, இன்னும் அடுத்து என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, எந்த விஷயம்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோனோ இப்போ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுது. ஆனால் இது வரைக்கும் மாப்பிள்ளை வந்து குணமாகாமல் இருக்கிறான், அது ஒன்று தான் நம்மளுக்கு சந்தோஷமான விஷயமா இருக்குது, அவனும் குணமடைஞ்சிட்டான்னா அவ்வளோதான், அதுக்கப்புறமா நம்மளை நான் தங்கச்சியை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவா, அது மட்டும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் நினைக்கிறாங்க. ஆனால் பிரகாஷ் வந்து ஒரு கட்டத்தில் வரைக்கும் தான் நான் பொறுமையாக இருப்பேன், ஜெயராணிக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக வந்து நான் குணமடைஞ்ச மாதிரிக்கு நான் எந்திரிச்சிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.